திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், அஸ்வினி ஜோதிடம், திருச்சி மற்றும் சென்னை, ஒருங்கிணைப்பாளர், ஜோதிட பிரபஞ்ச குழு. நமது ஜோதிட பிரபஞ்ச குழுவும் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் இணைந்து வழங்கும் நேரடி வகுப்பானது மூன்றாவது முறையாக திருச்சி மாநகரத்தில் வரும் பதினஞ்சு ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிரம்மாண்ட முறை பிரம்மாண்டமான முறையில் நடைபெற இருக்கிறது. இந்த வகுப்பில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அந்த வகுப்போட கண்டென்ட் என்ன, இந்த வகுப்போட சிலபஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி ஒரு ஓரலாக ஓரளவுக்கு ஒரு புரிஞ்சுக்கிற அளவுக்கு சொல்கிறதுக்காக இந்த வீடியோ. ஆக்சுவலி இந்த வீடியோவில் இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீர்வுகள் தீர்வுகளில் வச்சு நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம் எப்படி நம்மளாவே தீர்வு தேடிக்கலாம் அப்படிங்கிறத பொறுத்து அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வகுப்பு முழுசாக இருக்க போகுது. அந்த வகையில் இந்த வகுப்பில் நம்ம பார்க்கக்கூடிய கண்டென்ட் என்னென்னா, ஜோதிட ரீதியான தீர்வுகள். ஜோதிட ரீதியான தீர்வுகள்னால் நட்சத்திரங்களை பயன்படுத்தி நம்ம அந்த தீர்வுகளை எப்படி அடையிறது, நம்ம பிறந்த நாம யோகங்களை பயன்படுத்தி அந்த தீர்வுகளை எப்படி நம்ம எடுத்துக்கிறது, நவாம்ச கட்டத்தை பயன்படுத்தி அந்த தீர்வை நம்ம எப்படி அடையிறது, அந்த இது இதெல்லாம் ஜோதிட தீர்வுகள் கேட்டகரியில் வந்துடும். அதுக்கப்புறம் முக்கியமானது தாந்திரிக ரீதியான தீர்வுகள். தாந்திரிக ரீதியான தீர்வுகள் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் அன்றாடம் சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் மாதிரியே இருக்கக்கூடிய இந்த கண் திருஷ்டி, அதுக்கப்புறம் வீடு நிலம் சார்ந்த விஷயங்கள், வாஸ்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாமே வந்து தாந்திரிக ரீதியாக அதை எப்படி நம்ம அணுகு அதை அணுகலாம், எப்படி அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம நமக்கு நாமளே தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு செஷன் இருக்க போகுது. அதுக்கடுத்தது மாந்திரிக ரீதியான விஷயங்கள். மாந்திரிகம்னா எல்லோரும் ஒரு மாதிரி பயந்துருவாங்க. ஆக்சுவலி மாந்திரிகத்தில் நிறைய விஷயங்களை சாதிக்க முடியும். பாசிட்டிவான விஷயங்களுக்கு பயன்படுத்தினா மாந்திரிகம் வந்து மற்ற எல்லாத்த விடவும் அதிகமான தீர்வுகள் கொடுக்கும். அதை பற்றி ஒரு முக்கியமான செஷன் வந்து இந்த இந்த கிளாஸில் இருக்க போகுது. அதில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து ஒரு ஆத்ம ரீதியான தொந்தரவுகளை ப அடைஞ்சிட்டு அதனால் பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டவங்க, மற்றவங்களோட ஏவல் பில்லி சூனியம்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, அது மாதிரி பிரச்சனைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி அவங்களுக்கு அவங்களாவே இல்லை அவங்களோட குடும்ப உறுப்பினர்களுக்கு அவங்களே எப்படி அதை சரி பண்ணிக்கலாம், மாந்திரிக ரீதியாக எப்படி சரி பண்ணிக்கலாங்கிறதுக்கெலாம் ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு ஒரு வகுப்பாக இந்த வகுப்பு இருக்க போகுது. அதை தாண்டி முக்கியமான தோஷங்கள், ஒரு சிலருக்கு வந்து இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் கரெக்டாகவே இருக்கும், ஆனாலும் அவங்க லைஃப்பில் ஒரு அப்லிஃப்ட் இருக்கவே இருக்காது. எல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ராசி பலன்கள்லாம் கேட்கும்போதோ இல்லை அவங்க ஜாதகம் ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகி பார்க்கும்போதும் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் நடந்து நடக்கிற மாதிரியே சொல்லுவாங்க. பட் வந்து ப்ராக்டிக்கலாக அது எதுவுமே இருக்காது. இது எதனால் அப்படின்றத பார்த்தோன்னா, அவங்க ஜாதகத்தில் ரொம்ப இன்பில்ட்டாக இருக்கக்கூடிய சில முக்கியமான தோஷங்கள், அந்த தோஷங்களை பற்றியும் அந்த தோஷங்களை எப்படி நமக்கு நாமளே தீர்த்துக்கலாம், எப்படி அந்த தோஷங்களோட தாக்கங்களை குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு முக்கியமான செஷன் இருக்க போகுது. அதுக்கப்புறம் நவரத்னங்களை எப்படி பயன்படுத்தலாம், உபரத்னங்களை எப்படி பயன்படுத்தலாம், இதெல்லாமே இந்த தாந்திரிக லிஸ்ட்டில் வந்து அதெல்லாம் ஆட் ஆகிடும். ஸோ தாந்திரிக செஷன் ஒரு இருக்கும், மாந்திரிக ரீதியான தீர்வுகள் இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி ஜோதிட ரீதியான தீர்வு. ஜோதிட ரீதியான தீர்வுகள்லாம் நீங்கள் நம்ம யூடியூப்பில் இருக்கக்கூடிய ரொம்ப சாதாரணமான விஷயங்களுமா இருக்காது. இது எல்லாமே வந்து நான் இத்தனை வருஷமாக பல குருநாதர்கள்ட்ட கற்றுக்கிட்ட மிக முக்கியமான ரொம்ப அரிய தகவல்கள், ரொம்ப சூட்சுமமான தகவல்கள். இதெல்லாம் வெளியே யூடியூப்பில் அது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல முடியாத ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களை பற்றி மட்டும்தான் இந்த நேரடி வகுப்பில் சொல்ல போகிறோம். இது வந்து ஒரு ரெக்கார்டட் கிளாஸஸ் இருக்காது. ஸோ நேரடியாக வந்தால் மட்டும்தான் இதோட பலன் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதோட பிடிஎஃப்ஸ் கொடுப்போம், நீங்கள் மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம நம்மளோட ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவியும் ஜோதிட பிரபஞ்ச குழுவும் மக்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயங்களை கொண்டு போய் சேர்க்கணும். யாருக்குமே தெரியாத முக்கியமான சூட்சுமங்கள், ஏன்னா பெரிய குருநாதர்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டோம், அது நம்மளோடயே இருந்துடாமல் நம்மளோட நம்மளை நாடி வர ஜ கிளைண்ட்ஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஓரளவுக்கு பொதுமக்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறத ஒரு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு நல்ல முயற்சியில் தான் நாங்கள் ரெகுலராக கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். அந்த வகையில் தான் இந்த மூணாவது கிளாஸ் வந்து நான் எடுக்க போகிறேன். என்னோடய எங்கள் குருநாதரோட வழிகாட்டுதல்படி, எங்கள் ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளோட ஆசீர்வாதத்தோட, அவங்களோட அனுகிரகத்தோட, அவங்களோட பக்கபலத்தோடு இதை நாங்கள் பண்ண போகிறோம். ஸோ இந்த நேரத்தில் அவங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். எங்கள் ஜோதிட பிரபஞ்ச குழுவோட தலைவர் திரு வளர்ச்சி தினேஷ்ராஜ் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் முத்துப்பாண்டி அண்ணன் அவர்களுக்கும், பொருளாளர் கரு முருகானந்தம் அண்ணன் அவர்களுக்கும், துணை செயலாளர் தனபாக்கி மேடம் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மிக மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அவங்களாம் கொடுத்த சப்போர்ட்டை வச்சு தான் நான் எனக்கு இவ்வளோ நாளாக கற்றுக்கிட்ட அந்த விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி ஒரு கிளாஸாக கொண்டு போகிறதுக்காக நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவங்களோட அந்த ஊக்கத்தோட ஊக்கம் இல்லைன்னா இந்த அளவுக்கு கொண்டு போகிறதுக்கு முடியாது. ஸோ இது ஏன் இதை இது எதுக்காக இதை நம்ம ஃபார்ம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஸோ அவங்கவுங்களோட விஷயங்களை எல்லாருக்கும் போய் சேரட்டும், எல்லாருமே அதை பார்த்து பயனடைஞ்சு அவங்க அவங்களும் அவங்க ச அவங்களோட தீர்வுகளை அவங்களே பார்த்துக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க சார்ந்து இருக்கிறவங்கள, அவங்க நம்பி இருக்கிறவங்களையும் அவங்க தேவையில்லாத பிரச்சனைகள் இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி ஒரு நல்ல ஒரு சமுதாயத்தை நல்லபடியாக கட்டமைச்சிக்கிறதுக்காக தான் இதை வந்து நம்ம கொண்டு போகிறோம். ஸோ அந்த வகையில் இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ரொம்ப சூட்சுமமான ஒரு வகுப்பு. அதனால் இது வந்து நேரில் வரவங்களுக்கு மட்டும்தான் அது கிடைக்கும். அதனால் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு நேரில் வரத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். வர பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருச்சியில் அது நடக்க போகுது. நேரடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கான இந்த சூட்சுமங்களெல்லாம் ஒன் டு ஒன்னாக தெரிகிற மாதிரி கிளியராக சொல்லிவிட்டு அது சம்மந்தப்பட்ட பிடிஎஃப்ஸும் கொடுக்க போகிறோம். இது நீங்கள் மட்டும் கொஞ்சம் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா, உங்களை சார்ந்தவங்களுக்கு மட்டும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்லது. நிச்சயமாக பெரிய ஒரு மாற்றத்தை இந்த வகுப்பு கொடுக்கும். உங்கள் அதனால் அனைவரும் நேரடியாக வந்து இதை பயன்படுத்தி கொள்ளுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.